Thaiveedu August மாதம். நாவல் பகுதி நினைவு மரணிக்கும் போது அ. சிவானந்தன். தமிழில் ஜிஃப்ரி ஹாசன். ஈழத்து எழுத்தாளர் அ. சிவானந்தன் இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகளைத் தொடர்ந்து 1980களில் பிரித்தானியாவுக்கு புலம்பெயர்ந்தார். பிரித்தானியாவில் இனவாதத்துக்கு எதிராக செயற்பட்ட மிக முக்கிய அமைப்பான இன்ஸ்டிடியூட் ஆஃப் ரேஸ் ரிலேஷன்ஸ் எனும் அமைப்பில் இணைந்து கொண்ட சிவானந்தன் 1972இலிருந்து அந்த அமைப்பின் பணிப்பாளராக செயற்பட்டார். இனவாதத்துக்கு எதிரான மிக முக்கியமானதும் புகழ் பெற்றதுமான ரேஸ் அண்ட் கிளாஸ் எனும் இதழின் பிரதம ஆசிரியராகவும் இயங்கினார். 1997இல் வெளிவந்த அவரது when memory dies எனும் நாவல் ஆங்கில இலக்கிய சூழலில் அதிக கவனிப்பை பெற்ற நாவல். சிறந்த நாவலுக்கான கொமன்வெல்த் எழுத்தாளர் விருதை அந்நாவல் பெற்றுக்கொண்டது. இந்நாவல் இலங்கையின் மூன்று தலைமுறையின் பார்வையினூடாக காலனித்துவம், சுதந்திரம், அடையாளம் போன்றவற்றை கதையாடுகிறது. என் நினைவுகள் எப்போதும் போலவே மழையுடன் தொடங்குகின்றது. ஒரு காலத்தில் தபால் அலுவலகம் இருந்த பழைய காலனித்துவ கட்டடத்தின் பெரிய சுவரின் எதிரே ஒரு சிறு குழந்தையாக சாய்ந்து நிற்கிறேன். பெருமழை என்னை அச்சத்திலும் சோகத்திலும் ஆழ்த்தியது. மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியாமல் போன என் உள்ளுணர்வுக்குள்ளும் சிறு பராயத் தனிமைக்குள்ளும் அது என்னை மீண்டும் தூக்கி வீசியது. சஞ்சியிடம் காலணிகள் இல்லை என்பதற்காக அவனை பள்ளிக்கு அனுப்பாமல் வைத்ததுதான் இந்த உலகில் நான் முதன் முதலில் சோகத்தை உணர்ந்த தருணமாக இருந்தது. நான் பயப்படாமல் மின்னலை வரவேற்றேன். அது என்னை கொன்றுவிடும். என் காலணிகள் சஞ்சிக்கு கிடைத்துவிடும். இனி நான் சோகமின்றி இருப்பேன்.
அல்லது நான் மரங்களுக்காகவும் பறவைகளுக்காகவும் மழையில் நனைந்து உருக்குலைந்த சிறிய ஆட்டுக்குட்டிக்காகவும் வருத்தமடைந்தேன். கனி நிறைந்த வாழை மரங்களின் நிலையை எண்ணி பயமாக இருந்தது. தங்கள் தண்டு நுனிகளில் அவை ஆபத்தாக சாய்ந்தன. சாணக் குவியலின் பெருமித மன்னர்களான காகங்கள் வீட்டின் கூரையின் கீழே சிறு சிட்டுக்குருவிகளுடன் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் திடீரென்று மழை ஓய்ந்து மரங்கள் மீண்டும் நேராக நின்றன. திடீரென தோன்றிய சூரியனிடம் தங்களை காண்பிக்க காகங்கள் மீண்டும் கா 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 என கத்த ஆரம்பித்தன. வெப்பம் மிக்க சாலைகளிலிருந்து அதிகாலையைப் போன்று ஒரு மேகப்படலம் எழுந்தது. அந்த கணம் போவதும் மீண்டும் வருவதுமான பருவநிலை மாற்றம் போன்று தோன்றியது. அச்சமும் துக்கமும் அதிசயமும் ஒரே நேரத்தில் பரவி இருந்தது. சஞ்சியின் காலணிகளுடன் எப்படியோ பிணைந்துவிட்ட இந்த வாழ்க்கையின் முதல் தன்னிச்சையான உறுதிமொழி அதுதான் என்னுள் வளரும் அக உலகின் முதல் நினைவாக இருந்தது. வேறு பருவங்களையும் வசந்த காலம், குளிர்காலம், இலையுதிர்காலம் நான் அறிந்து கொண்டேன். காலணிகள் அதிகம் புழங்கும் பிற நாடுகளையும் அறிந்து கொண்டேன். ஆனால் அந்த மழை நாளிலும் பின்வந்த ஏனைய மழை நாட்களிலும் என்னில் திரண்ட சம்பவங்கள், எனது வாழ்வுக்காக என்னை இடம்பெயரச் செய்த சம்பவங்கள், என் நாட்டோடு என்னை பிணைத்த சம்பவங்கள் எல்லாம் என் கதையை கூறத் தூண்டின. ஆனால் சொல்வதற்கு ஒரு கதை இல்லை, எந்த ஒரு கதையும் இல்லை. 1505ஆம் ஆண்டு தொன் லொரின்கோ டி அல்மெய்டா பொன்னிறக் கயிறும் படைச் சின்னமும் சூடிய சீருடையுடனும் இறகு சூடிய தொப்பியுடனும் சொர்க்கத்துப் பறவைகள் சூழ எங்கள் கடற்கரையில் வந்திறங்கி எங்கள் வரலாற்றிலிருந்து எங்களை பிரித்து போட்ட அந்த நாளிலிருந்து சொல்வதற்கு ஒரு கதை இல்லை. ஒரு தொடக்கமும் முடிவும் கொண்ட எந்த கதையும் இல்லை. கடந்த காலம் முடிந்த இடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு ஒழுங்கில் சொல்லப்பட்ட எந்த ஒரு கதையும் இல்லை. கடந்த காலம் விட்டு சென்ற துண்டு துணிக்கைகளான கதைகள் மட்டுமே உண்டு. என் சொந்த பெற்றோர், என் மகன் போன்ற நான் அறிந்தவர்களின் கதைகள் மட்டுமே, அல்லது நான் கேட்டுக்கொண்டிருந்தவர்களின் கதைகள். ஏனெனில் ஒரு கதையை தங்கியிருந்து முழுமையாக தொகுத்து தர இடமோ காலமோ இல்லை. ஒரு கற்பனையான நேரமும் இடமும் தான் இந்த கதைக்குள் இருப்பது. இது நாட்டை பற்றிய கதையும் இல்லை. அல்லது நாட்டை பற்றியது என்றால் எங்கள் கதை அல்ல, அவர்களுடையது, பரங்கிகளுடையது. இந்த வரலாற்றின் தடத்தை நாங்கள் சகித்து கொண்டதுடன் அது உலகளாவியதாக இருந்தும் கூட வெட்கக்கேடாக அதனை எங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக எங்களது சுயமாக அதனை ஆக்கிக் கொண்டோம்.
என் தந்தை அஞ்சல் அலுவலகத்தில் வேலை செய்தார். பெரிய தேயிலைத் தோட்டத்தின் புதிய அஞ்சல் அலுவலகம் அது. அன்று மழையிலிருந்து எனக்கு அடைக்கலம் கொடுத்த பயன்படுத்தப்படாத கட்டடத்திலிருந்து அழுவதைத் தவிர எனக்கு வேறு வழி இருக்கவில்லை. அவர் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இலங்கையின் வடக்கே நலிந்து உலர்ந்த கிராமமான சண்டிலிப்பா என்ற இடத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஒரு திறமையற்ற விவசாயி. அவருடைய லட்சம் நிலத்தில் எதுவும் வளரவில்லை. ஆனால் 13 குழந்தைகள் மட்டும் வளர்ந்தன. ஊரவர்கள் அவரை விளையும் ஆண்குறி கொண்ட மனிதன் என்று பொறாமையுடன் அழைத்தனர். குழந்தைகளில் 9 பேர் மட்டுமே தப்பி பிழைத்தனர். அவர்களில் 5 மகன்கள், அதில் என் தந்தை இளையவர். பிரிட்டிஷ் ஆட்சியில் பாதுகாப்பான தொழில் வாழ்க்கைக்கான சாத்தியக்கூறுகளை உணர்ந்த எனது தாத்தா, எனது தந்தை ஆர்வமற்றிருந்த காலத்தில் அவரது கல்வியில் கடும் கவனம் செலுத்தினார். சிறுவனான என் தந்தை 12 வயதாகும் போது ஆங்கிலத்திலும் தமிழிலும் சரளமாக இருந்தார். கணிதத்தில் சிறந்து விளங்கினார். தன் சகோதரர்கள் ஆடு மாடுகளில் பால் கறக்கும் போது, கூடடைவதற்காக கோழிகளை கூடேற்றும் போது இவர் புத்தகத்தில் மூழ்கியிருப்பார். அதற்காக அவரது சகோதரர்களால் தொடர்ந்து நச்சரிக்கப்பட்டார். ஒரு நாள் அப்பாவின் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் தாத்தாவின் பண்ணைக்கு வந்திருந்தார். நீங்கள் சகாதேவனின் அப்பாவா? கிணற்றின் மீது சைக்கிளை சாய்த்து கொண்டு முகமன் இல்லாமல் விசாரித்தார். என் தாத்தா அவர் பராமரித்து வந்த கத்தரிக்காய் செடிகளுக்குள் இருந்து நிமிர்ந்து பார்த்தார். தூய்மையான வெள்ளை வேட்டியும் சால்வையும் பனியனும் அணிந்திருந்த உயரமான அந்த மனிதனை அழைத்து கொண்டு தனது கத்தரிக்காய் தோட்டத்துக்கு திரும்பினார். தாத்தாவுக்கு வந்திருப்பது யார் என்ற குழப்பம் உருவானது. ஊரிலிருந்து ரவுடியை, வியாபாரியை, சில வேளைகளில் மீளச் செலுத்தப்படாத கட்டணத்தை அறவிட வரும் வணிகனை, ஒரு விதை வியாபாரியை, இரும்பு வியாபாரம், அடகு வியாபாரம் என ஊருக்குள் வியாபாரம் செய்யும் அத்தனை பேரையும் அவருக்கு தெரியும். ஆனால் இந்த மனிதன், ஒருவேளை அவர் புதிய அடகு வியாபாரியாக இருக்கலாம் என தாத்தா நினைத்து பதட்டமானார். ஏற்கனவே வறட்சி அவரது பயிர்களை சேதப்படுத்தி இருந்தது. இப்போது நகரிலிருந்து இந்த நபரின் எதிர்பாராத வருகையும் நிகழ்ந்திருக்கிறது. ஒருபுறம் பருவ காலங்கள், இன்னொரு புறம் பேராசைக்கார நகரவாசிகள். தாத்தா உள்ளூர வெகுண்டார். அவருக்கு சிந்திக்கவும் தனது பாதுகாப்புக்கான திட்டங்களை வகுத்து கொள்ளவும் அந்த மனிதனை தன் பயிர் நிலத்துக்கு இழுத்துச் சென்று போராடவும் நேரம் தேவைப்பட்டது. அவர் மெதுவாக எழுந்து தனது வேட்டியை இடுப்பில் கட்டிக்கொண்டு கிணற்றை நோக்கி நடந்தார். நீங்கள் சகாதேவனின் அப்பாவா? அந்த மனிதர் பொறுமை இழந்து கேட்டார். அவரது குரலில் இருந்த கடுமையால் சீண்டப்பட்ட என் தாத்தா கோபம் மேலிட வெடித்துச் சொன்னார். ஆமா.
அதனால உனக்கு என்ன? அதுக்கு மேல எனக்கும் ஒரு பேர் இருக்கு தெரியுமா? ஓமம், அது எனக்கு தெரியும் மிஸ்டர் பாண்டியன். அந்த அழையா விருந்தாளி சாதாரணமாகச் சொன்னார். இங்க பாருங்க, நான் உங்க மகனின் தலைமை ஆசிரியர். என்னை வந்து பார்க்க சொல்லி உங்களுக்கு நிறைய தரம் சொல்லி அனுப்புன நான். இப்ப நானே இவ்வளவு தூரம் உங்களை தேடி வர வேண்டியாயிற்று. ஓ ஐயா, மன்னிக்கணும், கிராமத்துக்குரிய அதே பணிவுடன் என் தாத்தா சொன்னார். அவர் தலைமை ஆசிரியரை நிழலுக்குள் அழைத்துச் சென்றார். அவருக்கு பயணம் களைப்பாக இருந்திருக்கும் என்றார். ஏன் அவர் வருவதாக முன்னரே சொல்லவில்லை? சொல்லியிருந்தால் அவர் வீட்டில் அவரை சந்தித்திருப்பார். தாத்தா சங்கடத்தில் தடுமாறினார். அவருக்கு என்ன வேண்டும்? கொஞ்சம் கள்ளு விருப்பமா? தாத்தாவிடம் கொஞ்சம் புது கள்ளு இருந்தது. அல்லது முகத்தை குளிர்விக்க கொஞ்சம் தண்ணீர் வேண்டுமா வேண்டாமா? அவர் கிணற்றிலிருந்து நீர் அள்ளி தன்னை சுத்தம் செய்து கொண்டே புதிய சூழலை புரிந்து கொண்டார். தலைமை ஆசிரியர் அவரை சந்திக்க இந்த தொலைவு வரை வந்திருக்கிறார். என் தாத்தாவோ ஒருபோதும் பள்ளிக்கூடம் போனதில்லை. சரி ஐயா, நீங்க கொஞ்சம் நிழலுக்கையாவது வாங்க. அங்க உங்க சைக்கிள் சரியாக இருக்கிறதா? மிஸ்டர் பாண்டியன், தயவு செய்து நான் உங்க பையனை பற்றி பேச விரும்புகிறேன். வீணடிக்க எனக்கு நேரம் இல்லை. அதோட உங்க வேலையும் உங்களுக்கு உண்டு. சகாதேவன் சிக்கலில் மாட்டிக்கொண்டானா? ஒருவேளை பள்ளியிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டானா? என் தாத்தா மீண்டும் எச்சரிக்கையானார். என்னை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம் ஐயா, எனக்கு நேரம் தாராளமா இருக்கு. உண்மையில அது மட்டும்தான் எனக்கிட்ட இருக்கு. அவர் தலைமை ஆசிரியரை நம்பிக்கையுடன் நோக்கினார். நல்லது ஐயா, பையனை பற்றி என்ன சொல்ல போறீங்க? உங்களுக்கு தெரியும் தானே, அவன் ஒரு நல்ல பையன், பிரச்சனை உண்டாக்குற ஆள் இல்லை. அவனை கொஞ்சம் கடினமாக படிக்க வைக்கலாம் என்று 3 பையன்கள் இருந்தாலும் பண்ணையில் அனைத்து வேலைகளையும் தானே செய்து முடிப்பது மிகவும் கடினமாக இருந்தது என்று தாத்தா சொன்னார். மூத்தவன் திருமணமாகி தூரச் சென்று விட்டான். சகாதேவன் பசுக்களில் பால் கறக்க கொஞ்சம் உதவி செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் அவன் கடினமாக உழைக்கிறான் என்பதை நான் பார்க்கிறேன், அவ்வளவுதான். பாண்டியன், ஒரு நிமிஷம் பொறு, நான் உன்னை பார்க்க வந்த காரணத்தை சொல்றேன். ஆமா, இது ஒரு நல்ல யோசனை என்று தாத்தா சொன்னார். இப்போது அடக்கத்தோடு உண்மையை எதிர்பார்க்கும் ஒருவனைப் போல் தலைமை ஆசிரியருக்கு முன்னால் அமர்ந்து கொண்டார். சகாதேவன் ஒரு நல்ல பையன், தலைமை ஆசிரியர் அவரிடம் சொன்னார். ஒரு சிறந்த மாணவன், பள்ளியிலும் அவன்தான் சிறந்தவன். கிராமத்து பள்ளியை விட்டு இவ்வளவு சீக்கிரம் முன்னேறி வர முடிந்தது பெருமைக்குரியது. அவனுக்கு அப்போது ஒரு ஆங்கில வார்த்தையேனும் தெரியாது. சும்மா கற்பனை செய்து பாருங்கள். 3 வருடங்களில் அவன் தனது வகுப்பில் மற்ற மாணவர்களை ஆங்கிலம், கணிதம் எல்லாவற்றிலும் தோற்கடித்து விட்டான். உண்மையில் அவன் இரட்டை வகுப்பேற்றத்துக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறான்.
இரட்டை வகுப்பேற்றமா? அப்படியெண்டா என்ன ஐயா? பெருமிதத்துடன் ஒளிரும் தாத்தா அந்த கணத்தில் வறட்சியை மறந்து விட்டிருந்தார். இன்னொரு விதை துளிர்க்க ஆரம்பித்திருந்தது. இதன்ற அர்த்தம் சகாதேவன் தரம் 2இலிருந்து தரம் 3க்கு செல்லாமல் நேராக தரம் 4க்கு செல்வான். தலைமை ஆசிரியர் பதிலளித்தார். என் தாத்தா மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து தன்னுடைய கல்லுப்பானையை தட்டிவிட பார்த்தார். அப்ப அவன் பள்ளியை முன்னரே விட்டுவிட்டு எனக்கு பண்ணையில் உதவுவான். இல்லை இல்லை மிஸ்டர் பாண்டியன், அவன் ஒரு விவசாயி ஆகக்கூடாது என்று தலைமை ஆசிரியர் கவலையுடன் பதிலளித்தார். அவன் ஒரு அசாதாரணமான கெட்டித்தனமான பையன். அவன் கொழும்பில் உள்ள ஒரு சரியான கல்லூரிக்கு செல்ல வேண்டும். அதுக்காகத்தான் உன்னை பார்க்க வந்தேன். சகாதேவன் கல்லூரி படிப்பு படிக்க உகந்தவன், அவர் சொன்னார். சென்ட் பெனடிக்ட் அல்லது சென்ட் ஜோசப் நல்ல கல்லூரிகள். அங்கே அவனுக்கு இடம் கிடைத்தால் மிச்சம் சிறப்பு. ஆனால் தாத்தா பணத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். சில வேளை கல்லூரியால் அவனுக்கு ஸ்காலர்ஷிப் அல்லது குறைந்தபட்சம் ஒரு உதவித்தொகையை பெற உதவி கிடைக்கலாம். எவ்வளவு சீக்கிரம் போறீங்களோ அவ்வளவு நல்லம் என்று கூறி தலைமை ஆசிரியர் முடித்தார்.